ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது டே எயிட்டுக்கான வீடியோ தான். அதாவது மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். அதாவது இது யூனிட் த்ரீயில் term one புக்கில் யூனிட் த்ரீயில் இருக்க இலக்கண பகுதி. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அடுத்தடுத்த யூனிட் போக போக இலக்கணம்லாம் கொஞ்சம் டஃப்பாகவும், அதாவது மனப்பாடம் பண்ணுற மாதிரியும் தான் இருக்குது. இலக்கண குறிப்புகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்படவே வேணாம். நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. எல்லா வீடியோஸோட லிங்க்ஸும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கிளாரிட்டி, ஐடியா எல்லாமே கிடச்சிரும். அந்த இலக்கணத்தை பற்றின பயம் போயிடும். இப்போ இதெல்லாம் நான் ஏன் மனப்பாடம் பண்ணணுன்றனா, இதெல்லாம் டெஃபினேஷன்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது டே எயிட். இதுக்கு முன்னாடி போட்ட செவன் வீடியோஸோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ டே எயிட்டுக்கான வீடியோ பார்க்கலாம். தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், அதாவது first letter and last letter எப்படிலாம் இருக்கணும். இது தெரிஞ்சிட்டா நமக்கு வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். மற்ற லாங்குவேஜ் மாதிரி இல்லாமல், ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கிலீஷ் மாதிரி இல்லாமல் தமிழ் கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். ஏன்னா டோட்டலாக இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்குது. இதில் எந்தெந்த எழுத்துக்கள் முன்னாடி வரணும், எந்தெந்த எழுத்துக்கள் நடுவில் வரணும், இந்தந்த எழுத்துக்கள் தான் கடைசியில் வரணும் அப்படின்ட்டு ரூல்ஸ் இருக்குது. இந்த இந்த எழுத்துக்கள் வரக்கூடாது அப்படின்ட்டும் தமிழில் நிறைய ரூல்ஸ் இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கீழே வந்து கொடுத்துருக்காங்க நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிட்டு. உச்சரிக்கும் போது எல்லாமே ஒரே நன்றி தான். ஆனால் அதை பார்க்கும் போது நமக்கு எது சரியானது அப்படின்னும் தெரியும், எது பிழையானது அப்படின்ட்டும் தெரியும். இதெல்லாம் எழுது, அதாவது ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க நன்றி மட்டும்தான் கரெக்டு, மீதி ரெண்டுமே தப்பு. ஏன்னா இந்த நா அப்புறமா கொடுத்துருக்க அந்த ரெண்டு நாவும் ஃபர்ஸ்ட் லெட்டராக வரக்கூடாது அப்படின்றது தமிழில் ரூல்ஸ். அப்போது எந்தெந்த எழுத்துக்களை எப்படி எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டால் பிழை இல்லாமல் இருக்கும். நமக்கு வந்து எக்ஸாமில் எழுதும் போது மார்க்கும் குறையாது. இப்போது முதல்ல வர எழுத்து, இறுதியில் வர எழுத்து எது எதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மொழி அப்படின்ற அப்படின்னா சொல் அப்படின்ற இன்னொரு ஒரு பொருள் இருக்குது. அப்போ நம்ம இது ஒரு ஒன் மார்க்ஸில் வரும், கேட்க சான்ஸ் இருக்குது. உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லப்படுற ஆலிருந்து அவ் வரைக்கும் இருக்க பன்னிரெண்டு எழுத்துக்களுமே மொழிக்கு முதல்ல வரும், ஃபர்ஸ்ட் லெட்டராக வரும். அதே போல் க, ச, த, ந, ப, ம இதெல்லாமே உயிர் எழுத்துக்கள். இந்த உயிர் எழுத்துக்களில் வர எல்லா, அதாவது இந்த லெட்டர்ஸில் வர்றது கா கா கி கி அப்படி சொல்கிறாங்க, சா சா சி சி அந்த வரிசை, இந்த வரிசையில் வர எல்லாமே ஃபர்ஸ்ட் லெட்டராக வரும். அதே மாதிரி ஙா வரிசையிலையும் ஞா ய வ இந்த நாலு லெட்டரோட வரிசையில் வர எழுத்துக்களில் ஒரு சில எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதல் எழுத்தாக வரும். இதுவே அந்த ஞான்னு பர்டிகுலராக என்ன சொல்கிறாங்கன்னா, எந்தெந்த எழுத்துக்கள் வரும்ன்றதையும் நமக்கு அப்கமிங் பின்னாடி சொல்கிறாங்க. ஞா அப்படின்றதுல ஞான்ற ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் முதல் எழுத்தாக வரும், மற்றபடி வேறு எந்த எழுத்துக்களும் வராது. எக்ஸாம்பிளுக்கு கணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கணம் அப்படின்றதோடைய அதுவுமே தனித்து இயங்காதான். அங்கனம், இங்கனம், எங்கனம் அப்படின்ற சொற்களில் மட்டும் சேர்ந்து வர மாதிரி தான் இந்த காலத்தில் நமக்கு பயன்பட்டு வருது. அதுவே ஞா வரிசையில் ஞ, ஞா, ஞே, ஞோ இந்த நாலே நாலு லெட்டர்ஸ் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் லெட்டராக வரும். யா வரிசையில் ய, யா, யு, யு, ஏ, யோ, யவ் இந்த ஆறு எழுத்துக்கள். இதெல்லாம் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிடுங்க, வேறு ஆப்ஷனே கிடையாது. வா வரிசையில் வ, வா, வி, வி, வே, வே, வை, வவ் இந்த எட்டு எழுத்துக்கள். ஸோ கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, ஞா வரிசையில் ஒன்றே ஒன்று தான், அதில் எந்த டவுட்டும் இல்லை. அதுவே ஞா வரிசைன்னு எடுத்துக்கிட்டால் நாலு லெட்டர்ஸ் வரும். யா வரிசைன்னு எடுத்துக்கிட்டால் ஆறு, வா வரிசைன்னு எடுத்துக்கிட்டால் எட்டு. இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், நாலு ஆறு எட்டு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த ரெட்டைப்படை எண்ணுபடி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸாக வர்றது. இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு சில ஒரு சிலவங்களுக்குலாம் வந்து எக்ஸாம்பிள்ஸை பார்த்தா மட்டும்தான் புரியும், அது என்ன ஃபஸ்ட் லெட்டர் ஃபஸ்ட் லெட்டர்னு சொல்லிட்டு. இப்போ கா வரிசையில் காலேருந்து கவ் வரைக்கும் இருக்க பன்னெண்டு எழுத்துக்களுமே ஃபர்ஸ்ட் லெட்டராக வரும்னு சொன்னோம். அதுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், காக்கா, கி கி, குக்கு அந்த லெட்டர்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் லெட்டராக இருக்குது பாருங்கள். கடல், காக்கை, கிழங்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த டாபிக் என்னென்னா, இப்போ எதெல்லாம் வராது அப்படின்றதுல நமக்கு ஓரளவு நமக்கு தெரிஞ்சிருக்கும். மெய்யெழுத்துக்கள்னு சொல்லப்படுற இக்குலேருந்து இன்னு வரைக்கும் புள்ளி வச்ச எழுத்துக்கள் தான் மெய்யெழுத்துக்கள். இந்த பதினெட்டு எழுத்துக்களுமே ஃபர்ஸ்ட் லெட்டராக வராது. ட, ந, ர, ல, ழ, ல, ர, ந இந்த எட்டு உயிர்மெய் எழுத்துக்களுடைய வரிசையில் ஒரே ஒரு எழுத்து கூட ஃபர்ஸ்ட் லெட்டராக வராது. அப்படி வந்துச்சுன்னா அது தமிழ் கிடையாது, வேறு ஒரு வடமொழியிலேருந்து தமிழுக்கு மாற்றின சொல்லாதான் இருக்கும் அப்படின்றது இங்கே தெளிவுபடுத்துகிறாங்க நமக்கு. ஆயுத எழுத்து ஃபர்ஸ்ட் லெட்டராக வராது. அப்புறமா ங, ஞ, ய, வ இந்த உயிர்மெய் எழுத்துக்களோட வரிசையில் மொழிக்கு முதல்ல சொல்ல வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த எழுத்துக்களை தவிர்த்து வேற எந்த எழுத்துக்களுமே ஃபர்ஸ்ட் லெட்டராக வராது. ஒரு சிலர் சொல்லலாம், டமாரம், ரம்பம், லட்டுன்னு எடுத்துக்கலாம், லண்டன், ஃப்ரான்ஸு, டென்மார்க் இந்த மாதிரி சொற்களெல்லாம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் லெட்டராக வருதுன்னு அப்போது இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதெல்லாம் தமிழ் கிடையாது, பிறமொழி சொல். சரிங்களா? இதுக்கும் அதுக்கும் நம்ம வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். வராது வராதுன்றதை பற்றி மட்டுமே சொல்கிறாங்களே, அப்போ என்னெல்லாம் வரும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் கண்டிப்பாக. அப்போ மொழி இறுதி எழுத்துக்கள்னு ஒரு டாபிக் அவங்களே கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் மொழி இறுதி எழுத்துக்களாக வரும் அப்படின்னு பார்த்துக்கலாம். உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழு மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, ஈ, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இன்னு இந்த பதினோரு எழுத்துக்களுமே இறுதி எழுத்தாக வரும். இறுதின்றதோட மீனிங் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். லாஸ்ட் லெட்டராக ஒரு ஒரு சென்டென்ஸ் முடியுது அப்படின்ற இடத்துல சொல்கிற சொல்கிறாங்க இவங்க.
இப்போ அடுத்து அந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க என்னன்னு பார்ப்போம். மொழி இறுதியாக எழுத்துக்கள். இந்த லெட்டர்ஸ்லாம் கடைசி எழுத்தாக வரவே வராது. அப்படி வந்தால் நீங்கள் எழுதுறது தப்பு அப்படின்னு அர்த்தம். அது என்ன மாதிரி லெட்டர்ஸ்ன்னு பார்க்கலாம். ஒரு சொல்லோட இறுதியில் கடைசி லெட்டர்ஸாக உயிர் எழுத்துக்கள் வராது. ஆலேருந்து அவ் வரைக்கும் இருக்க எழுத்துக்கள் வராது. உயிர் எழுத்துக்கள் மெய்யெழுத்தோடு இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே வரும். புரிஞ்சுக்கோங்க. இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படி வராது. காங்கா சா அந்த மாதிரி சொல்கிறாங்க. உயிர் மெய்யாக தான் வரும். இப்போ உள்ளதுன்னு ஒரு வார்த்தை எடுத்துக்கலாம். இத்து ப்ளஸ் ஊ தான் தூ. அந்த தூ அப்படின்ற எழுத்து அங்கே வருது பார்த்தீங்களா? இப்படி சொல்கிறாங்க. அளபெடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அதே மாதிரி அளபெடை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். அளபெடையில் உயிர் எழுத்துக்கள் வரும். அதே மாதிரி ஆயுத எழுத்து சொல்லின்னு சொல்லோட இறுதியில் வராது. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சி, இட்டு, இத்து, இப்பு, இரு இந்த ஏழு லெட்டருமே லாஸ்ட் லெட்டராக வராது. உயிர்மெய் எழுத்துக்களுக்குள் ஙா அப்படின்ற எழு அந்த ஒரே ஒரு லெட்டர் மட்டும் கடைசி லெட்டராக வராது. வந்து ஒரு சிலவங்க கேள்வி கேட்கலாம், அது எப்படி வராது? இக்கு இங்கில நான் சொல்கிறேன், அதுக்கும் அவங்களே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. கார்த்திக், ஹாங்காங், சுஜித், ஜாங்கிரி, திலீப், மியூசிக் அப்படின்ற மாதிரி இதிலெல்லாம் இருக்கே, ஏன் இக்கு வராதுன்றீங்கன்னா இதெல்லாம் வேற ஒரு மொழியோடைய பெயர் சொல். புரியுதுங்களா? அதே மாதிரி சொல்லோட இடையில பிட்வீன் இன் பிட்வீன் லெட்டர்ஸாக என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுமே சொல்லோட இடையில வரும். உயிர்மெய் எழுத்துக்களோட உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லோட இடையில வரும். ஆயுத எழுத்துக்கள் சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இங்கே அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அளபெடையில் மட்டும்தான் உயிர் எழுத்துக்கள் சொல்லோட இடையில வரும். அதை பற்றி நீங்கள் ஹையர் கிளாஸஸில் படிப்பீங்க அப்படின்றத அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அளபெடையோட டைப்ஸு, அதோட எக்ஸாம்பிள்ஸ், அளபெடைனா என்ன, அது எப்படி வரும்ன்றது எல்லாமே நான் வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.